வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாளை ஆகஸ்ட் 15 நம் பாரதம் சுதந்திரம் பெற்ற திருநாள். அந்த திருநாளில் பாரத தாயை வணங்கி, பாரத தேசிய கொடியை நம் இல்லங்களில் ஏற்றி, பாரத அன்னைக்கு வணக்கம் செலுத்தி அதை மகிழ்ச்சிகரமாக கொண்டாடவிருக்கிறோம். இந்த சமயத்தில் மகாகவி பாரதியார் விடுதலை எப்படி அமைய வேண்டும் என்று நினைத்தார் என்பதை அசை போட்டு பார்க்கும்போது நமக்கு எப்படிப்பட்ட இந்தியாவை நாம் உருவாக்குவதற்கு உதவ வேண்டும் என்பது புரியும். அந்த பாடல் விடுதலை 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 என்ற பாடல். அந்த பாடலை அப்படியே பார்ப்போம். அதன் பின்பு நாம் நாளை சுதந்திர தின கொண்டாட்டத்தை மிகச் சிறப்பாக மேற்கொள்வோம். விடுதலை விடுதலை விடுதலை, திறமை கொண்ட தீமையற்ற தொழில் புரிந்து யாவரும் தேர்ந்த கல்வி ஞானமெய்தி வாழ்வோம் இந்த நாட்டிலே. விடுதலை விடுதலை விடுதலை. ஏழை என்றும் அடிமை என்றும் எவனும் இல்லை ஜாதியில், இழிவு கொண்ட மனிதர் என்பது இந்தியாவில் இல்லையே. வாழி கல்வி செல்வமெய்தி மனமகிழ்ந்து கூடியே மனிதர் யாரும் ஒரு நிகர் சமானமாக வாழ்வமே. விடுதலை விடுதலை விடுதலை. மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம், வைய வாழ்வு தன்னில் எந்த வகையிலும் நமக்குளே. தாதர் என்ற நிலைமை மாறி ஆண்களோடு பெண்களும் சரிநிகர் சமானமாக வாழ்வோம் இந்த நாட்டிலே. விடுதலை விடுதலை விடுதலை. பாரதி கனவு கண்ட இந்தியா ஜாதி மத பேதம் இல்லாமல், ஆண் பெண் என்ற ஏற்றத்தாழ்வு இல்லாமல் எல்லோரும் மேம்பட்டு எல்லோரும் உயர்நிலை அடைந்து பாரதத்தை உலக குருவாய் உயர்த்த நினைக்கும் உன்னத கனவு. அப்படிப்பட்ட இந்தியாவை உருவாக்கி பாரதத்தை உலக குருவாக மாற்ற நாம் அனைவரும் பாடுபடுவோம். நாளை சுதந்திர தின நாளில் பாரத அன்னையை போற்றி இல்லங்களில் கொடியேற்றி கொண்டாடி மகிழ்ந்து நமது பாரத நாட்டை இப்படிப்பட்ட பேதமில்லாத உலக குருவாக உயர்த்த நாம் அனைவரும் சூளுரை ஏற்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம், வளர்க பாரதம்.